ஏமனில் கொல்லப்பட்டவரின் குடும்பத்திற்கு 8.60 கோடி குருதி பணம் தர செவிலியர் நிமிஷா பிரியாவின் குடும்பத்தார் முயற்சி பண்ணியிருக்காங்க. என்ன நடந்துச்சு வாங்க விரிவா பார்க்கலாம். நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் நமது சேனல்ல பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். செவிலியர் நிமிஷா பிரியாவின் உயிரை காப்பாற்றுவதற்கு ரூபாய் 8.60 கோடி குருதி பணம் தருவதற்கு குடும்பத்தார் முன்வந்திருக்காங்க. கேரளா மாநிலம் பாலக்காட்டை சேர்ந்தவர் செவிலியர் 38 வயதாகும் நிமிஷா பிரியா மேற்காசிய நாடான ஏமனில் செவிலியராக பணிபுரிந்து வந்திருக்காங்க. அங்கு தன்னுடன் பங்குதாரராக இருந்த ஏமன் நாட்டைச் சேர்ந்த தலால் அப்டோ மெஹ்தி என்பவரை விஷ ஊசி போட்டு கொலை செய்த குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் அவருக்கு அந்த நாட்டு நீதிமன்றம் மரண தண்டனை விதித்திருக்கு. அவருக்கு வரும் 16ஆம் தேதி தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மரண தண்டனையை தடுத்து நிறுத்த கோரி உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நிமிஷா பிரியாவின் உயிரை காப்பாற்றுவதற்காக பாலக்காட்டில் உள்ள அவரது குடும்பத்தார் தொடர்ந்து போராடி வருகிறாங்க. இந்த நிலையில் தலால் அப்டோ மெஹ்தி குடும்பத்தாருக்கு 8.60 கோடி குருதி பணத்தை கொடுக்க நிமிஷா பிரியாவின் குடும்பத்தார் முன்வந்திருக்காங்க. இந்த பணத்தை மெஹ்தி குடும்பத்தார் ஏற்றுக்கொண்டால் நிமிஷா பிரியாவின் தண்டனை ரத்து செய்யப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தண்டனை குறையுமா என்ற கேள்வியும் இங்கு எழுந்துள்ளது. ஹரியா என்று அழைக்கப்படும் இஸ்லாமிய சட்டத்தில் தியா அல்லது குருதி பணம் என்பது ஒரு வகையான நீதியாக கருதப்படுகிறது. கொலை மற்றும் காயப்படுத்துதல், சொத்துக்களை சேதப்படுத்துதல் போன்ற பல்வேறு வகையான குற்றங்களுக்கு இது பொருந்தும். இந்த குருதி பணத்தை வழங்குவதன் மூலம் தண்டனையை குறைக்கலாம் அல்லது முழு மன்னிப்பையும் பெறலாம். இந்த வகையிலான சட்டமுறை தற்போது மத்திய கிழக்கு பகுதி மற்றும் ஆப்பிரிக்காவில் சுமார் 20 நாடுகளில் பயன்படுத்தப்படுகிறது. குருதி பணம் என்பது முஸ்லிம்களின் புனித நூலான குரானிலும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் கொலை வழக்குகளுக்கு 100 ஒட்டகங்கள் போன்ற இழப்பீடுகளை வழங்கலாம் என்று இஸ்லாமியர்களின் இறை தூதர் முகமது நபியால் விளக்கப்பட்டுள்ளது என்று முஸ்லிம் அறிஞர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் தற்போது இந்த இழப்பீடு தியா எனப்படும் பணமாக பெரும்பாலும் வழங்கப்படுகிறது. எவ்வளவு இழப்பீடு வழங்கப்படும் என்பது கொலை வழக்கு மற்றும் அந்நாட்டின் சட்டங்களை பொறுத்தது எனவும் தெரிய வந்திருக்கு. இதனுடன் குருதி பணமாக பெறப்படும் தொகையை யாருக்கு வழங்குவது என்பதும் முடிவு செய்யப்படுகிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் பணம் பெறுவதற்கு உரிமையுடையவர்கள் என்றால் அவர்களிடையே அதை விநியோகிப்பதற்கும் விதிகள் உள்ளது என்று முஸ்லிம் அறிஞர்கள் தெரிவிச்சிருக்காங்க. பேச்சுவார்த்தை இது குறித்து நிமிஷா பிரியாவை காப்பாற்றுவதற்காக அமைக்கப்பட்ட கவுன்சிலை சேர்ந்த பாபுஜான் என்பவர் கூறும்போது, கொலை செய்யப்பட்ட மெக்தி குடும்பத்திற்கு குருதி பணம் வழங்குவதற்காக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. இதற்காக நிமிஷா பிரியாவின் குடும்பத்தைச் சேர்ந்த சாமுவேல் ஜெரோம் ஏமனில் உள்ளார். நிமிஷாவின் சார்பில் தற்போது 8.60 கோடியை மெக்தி குடும்பத்தாருக்கு குருதி பணமாக தரப்படும் என அறிவித்துள்ளோம். இதற்கு மெக்தியின் குடும்பத்தார் எந்தவித பதிலையும் இதுவரை வழங்கவில்லை. அந்த குடும்பத்தார் பணத்தை ஏற்க ஒப்புக்கொண்டால் உடனடியாக பணத்தை இரட்டை அளித்து விடுவோம் எனவும் கூறியிருக்காங்க. இந்த பணத்தை அந்த குடும்பத்தார் ஏற்றுக்கொண்டால் தூக்கு தண்டனையிலிருந்து மன்னிப்பும் வழங்கப்படும் எனவும் அறிவிச்சிருக்காங்க.
ஆனால் பணத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தா பாத்தீங்கன்னா நிமிஷா பிரியாவுக்கு வரும் 16ஆம் தேதி தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படும் எனவும் உறுதியாக தகவல் அளிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நினைத்தால் மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.